வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறத பார்ப்போமா? காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து தூத்து தொளிச்சு கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு சரி காலையில் டிஃபன் இட்லியை வச்சு இன்றைக்கி சட்னி வெள்ளிக்கிழமை. அப்புறம் அழுக்கு துணி நிறைய பெட்ஷீட்டெல்லாம் கிடந்துச்சு, எல்லாத்தையும் வாஷிங் மிஷினில் போட்டு துணியெல்லாம் துவைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எல்லாத்தையும் வெயில் அடித்தது. நேற்று சாயந்தரம்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சது. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடித்ததா, சரி வெயில் அடிக்கும்போது எல்லாத்தையும் காய போட்டுருவோன்ட்டு துணியெல்லாம் எடுத்து காய போட்டாச்சு. காய போட்டு வச்சுட்டு ரெண்டாவது சமையல் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி சாம்பார். வெள்ளிக்கிழமனாலே சாம்பார் தானே. சாம்பார் வச்சு வாழைக்காய் பொரியல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாச்சு. ரெண்டாவது சாம்பார் வைப்போம்னு சொல்லிட்டு பருப்பு குக்கரில் அவிக்க போட்டாச்சு. இது சட்டியில் வெந்நீர் உலைய வச்சாச்சு. அடுப்பில் சாதத்துக்கு உலைய வச்சாச்சு. உலைய வச்சுட்டு சாதம் ரெண்டும் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அரிசி எடுத்து அலசி காய போடணும்னு காய போட்டாச்சு. சாம்பாருக்கு புளியும் நனைய போட்டேன். காய்கறி கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி, பொடி உள்ளி, மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். சாதம் அரிசி அடுப்பில் போட்டு கழுவி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பருப்பு அதில் காயப்பொடி, மஞ்சப்பொடி, நல்லெண்ணெய் ஒரு சொட்டு போட்டு வேக போட்டாச்சு. வேக போட்டு காய் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த இது புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புளி கரைச்சி வச்சுருக்கிறத புளியை ஊற்றிட்டு சாம்பார் பொடி, வத்தப்பொடி எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. சாம்பார் பொடி, வத்தப்பொடி, கல் உப்பு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன், ரொம்ப போட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோன்ட்டு போட்டிருக்கேன். சாம்பார் பொடி, வத்தப்பொடி, கொஞ்சோண்டு உப்பு எல்லாம் போட்டு காய் கொஞ்சம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதை என்ன செஞ்சேன், தேங்காவோட கொஞ்சோண்டு ஜீரகம் மட்டும் போட்டு பொடி உள்ளியும் போட்டு கட் பண்ணேன். அரைச்சிருவேன். பொடி உள்ளியும் போட்டு அரைச்சிருவேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா காய்கறி அந்த உப்பு போட உப்பும் இந்த சாம்பார் பொடியும் வத்தப்பொடியும் போட்டோடனே புளியும் கரைச்சி ஊற்றி கொஞ்சம் நல்லா வேகட்டும்னு போட்டாச்சு. ரெண்டாவது அந்த அரைச்சி வச்ச தேங்காவை என்ன செய்யணும், அந்த பருப்பில் போட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துருக்கீங்களா, பல்லாரி, வெங்காயம், மாங்காய், தக்காளி இவ்வளவும் அந்த பருப்போடையே தட்டி அந்த அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சாம்பாரில் போட்டு நல்லா கிண்டி எல்லாம் ஒன்றா ஊற்றி கிண்டி வேக வச்சிருவேன். அந்த காய் வெந்துக்கிட்டு இருக்குமா, இதை பருப்பு தட்டினது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அதில் கொட்டியாச்சு. சாம்பாரில் போட்டு அதையும் நல்லா கொதிக்க விடுவோன்ட்டு வேக விட்டாச்சு. அது நல்லா கொஞ்சம் நல்லா மசால் வாடை போகணும் பார்த்தீங்களா? மசால் வாடை போகிறதுக்காக மசால் வாடை போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதில் கொஞ்சோண்டு கட் பண்ணி ஒரு பொடி உள்ளி கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி வச்சுருந்ததை அதையும் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை 2 ஃப்ரெஷ்ஷாக பறித்து அலசி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு 2 வெங்காயமும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு மல்லி இலை காஞ்சிருச்சு. நேத்தான் வாங்கினது வாடிடுச்சு. அது கட் பண்ணதுக்கே வரமாட்டேன்ருச்சு. பிச்சு பிச்சு எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாம்பார் பொடி போட்டால் அந்த மல்லி இலை போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக மல்லி இலையை போட்டு சாம்பாரையும் தாளித்து ஊற்றியாச்சு. ரெண்டாவது வாழைக்காவை பொடுசாக புளி சீவி பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதையும் எடுத்து ஒரு வடைச்சட்டியில் எடுத்து அவிய போட்டேன். லைட்டாக அதில் ஒரு கல் உப்பும் போட்டு வேக போட்டேன். வேக போட்டோடனே ஒரு சைடில் அதுக்கும் கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு மிளகா, ஒரு ஜீரகம். இந்த சோறு வடித்த தண்ணி தாங்க இது. அதில் 2 ஜீரகத்தை போட்டு கொஞ்சோண்டு வெந்நி ஊற்றி குடித்தா குறுக்கு வலி கேட்கும்பாங்க. அதனால தான் அந்த சோறு வடித்த தண்ணியை அப்படியே பூ போல் குடித்தாச்சு. அதையும் டம்ளரில் அவங்ககிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அதான். அதுக்கப்பிறகு வாழைக்காய் வெந்துருச்சு. வாழைக்காய் வெந்தவுடனே அதுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, தேங்காய் எண்ணெய் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அந்த பொடி உள்ளி நிறையா கட் பண்ணி வச்சுருப்பேன். பல்லாரி கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின உடனே அதுக்கப்பிறகு வாழைக்காவையும் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு சிம்மில் வைக்கணுங்க. சிம்மில் வச்சோடனே அது கொஞ்சம் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் சீரகம் மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை என்ன செய்யணும்னா வாழைக்காய் துவரத்தில் தட்டி நல்லா 2 கிண்டு கிண்டி இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி சாம்பார், தயிர், நார்த்தங்காய் ஊறுகாய் கொஞ்சோண்டு இருந்துச்சு. பேருக்கு ஊறுகாய் ரொம்ப எடுக்கக்கூடாது, அதனால் சும்மா பேருக்கு ஒரு துண்டு ஊறுகாய், வாழைக்காய் துவரம் தாங்க வச்சு இன்றைக்கி சமையல் ரெடி. அப்புறம் சரி அப்படியே எல்லா வேலையும் முடிச்சாச்சுன்ட்டு உடனே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு தூத்துருவோன்னு தூத்தாச்சு. தூத்துட்டு ஈவினிங் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கேற்றணுமேனு பழங்கள் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு, காலையில் இன்றைக்கி கல் உப்பு மஞ்சப்பொடி வாங்கி வைக்கலை. வெள்ளிக்கிழமைனா எப்போயுமே கல் உப்பும் மஞ்சப்பொடியும் வாங்கி வச்சுருவேன். இன்றைக்கி வாங்கி வைக்க லேட்டானதுனால ஈவினிங் போய் கல் உப்பும் மஞ்சப்பொடியும் வாங்கிட்டு வந்து விளக்கு முன்னாடி வச்சுட்டேங்க. எப்போயுமே அந்த கல் உப்பும் மஞ்சப்பொடியும் வாங்கி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் அதை வாங்கி வைங்க. கல் உப்பு வாங்கி வைக்கிறது வந்து வீட்டில் வந்து அவ்வளோ செல்வம் சேரும்னு சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் கல் உப்பு வாங்கி வச்சுருங்க. வெள்ளிக்கிழமைனாலே வெள்ளிக்கிழமை மாதப்பிறப்பு இந்த நாள்லலாம் நம்ம கல் உப்பு வாங்கி வச்சு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி விளக்கேற்றணும். நாளைக்கு இன்றைக்கி புரட்டாசி சனி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லாம் நல்ல நாள்கள் தான் ஃபுல்லாக வருது. என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.